அனைவருக்கும் வணக்கம். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் நம்மிடத்திலே விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே நேற்றைக்கு ஒரு சகோதரர் நமக்கு ஒரு மின்னஞ்சல் எழுதியிருந்தார். அந்த மின்னஞ்சலிலே அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பதாகவும், விந்தணுக்கள் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருப்பதாகவும், செயற்கை கருத்தரிப்பு மூலமாக குழந்தை பெற முயலுங்கள் என்பதாக மருத்துவர்கள் ஆலோசனை வழங்கியிருப்பதாகவும் நமக்கு வேதனையோடு மடல் எழுதியிருந்தார். இதற்கு ஏதாவது தீர்வு சொல்லுங்கள் என்று கேட்டிருந்தார். சில ஆலோசனைகளை நாம் வழங்கலாம். ஆனால் முழுமையாக அருகாமையில் இருக்கக்கூடிய நல்ல படித்த திறமையான சித்த ஆயுர்வேத மருத்துவர்கள் மூலமாக சிகிச்சை எடுத்துக்கொள்வதுதான் சகோதரருக்கு நாம் சொல்லக்கூடிய சரியான அறிவுரையாக இருக்கும் என்று கருதுகிறேன். இருப்பினும் கூட நாம் அறிந்த சில மருந்துகளை பற்றி இங்கே சொல்லலாம் என்று கருதுகிறேன். அதற்கு முன்பதாக ஆண்மை குறைவு அல்லது விந்தணுக்கள் செயல்பாடு குறைவு ஏற்பட்டது எதனால் என்பதை பற்றி பார்க்க வேண்டும். உடலிலே சப்த தாதுக்கள் சமமாக இயங்க வேண்டும் என்றால் அறுசுவை உணவுகள் சீராக உடலிலே கலக்க வேண்டும். உண்ணும் உணவு நஞ்சாகி போன போது பற்பல விதமான இடர்பாடுகளை நாம் சந்திக்க வேண்டி இருக்கிறது. உணவிலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தானிய வகைகளை அதிகமாக உணவிலே சேர்த்துக் கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு மாமிச வகைகளையோ முட்டை முதலாகியவற்றையோ உட்கொள்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அவற்றிலே எந்த விதமான ஜீவசக்தியும் இல்லை. நெல்லிலிருந்து பெறக்கூடிய அரிசி, கம்பு, சிறுதானிய வகைகள், கொட்டைகள், பருப்புகள் ஆகியவை மண்ணிலே போட்டு தண்ணீர் விட்ட போது செடியாக மரமாக வளரக்கூடிய தன்மை கொண்டவை. அவற்றுக்குள்ளே உயிரை உருவாக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. தானிய வகைகளை அதிகமாக உணவிலே சேர்த்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக முளை கட்டிய பயறு வகைகள் உடலுக்கு தேவையான நல்ல போஷாக்குகளை கொடுக்கின்றன.
தானிய வகைகள் தான் மனிதர்கள் உண்பதற்கு தகுதியானவை. இதை பைபிளிலும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமத்திலே இருபத்தி எட்டு அல்லது இருபத்தி ஒன்பதாவது வசனம் என்று கருதுகிறேன். கனிதரும் மரங்களையும் நிறைய தானிய வகைகளையும் இந்த பூமியிலே படைத்திருக்கிறேன், அதை மனிதர்கள் உணவாக கொள்ளட்டும் என்று சொல்லியதாக ஒரு வசனம் இருக்கிறது. தானிய வகைகள்தான் மனிதர்கள் உண்பதற்கு ஏற்றவை. அந்த தானிய வகைகளிலும் சத்தான தானிய வகைகளை தெரிந்தெடுத்து உண்பது சாலச் சிறந்தது. பழங்கள் உட்கொள்கிறோம். விதையில்லாத பழங்களை பலரும் இப்போது உண்கிறார்கள். இது ஒரு பெரிய நாகரிகமாகவே மாறியிருக்கிறது. விதையில்லாத திராட்சை என்று கூவி கூவி விற்கிறார்கள். அதன் உள்ளே இருக்கும் விதையை மென்று தின்பதிலே மக்களுக்கு எரிச்சல் ஏற்படுகிறது. பழ வகைகளை, சிறிய திராட்சை முதலாகிய பழ வகைகளை விதைகளோடு மென்று உண்பது சாலச் சிறந்தது. வேர்க்கடலை மிகச்சிறந்த சத்து நிறைந்த உணவாகும். மற்ற மருத்துவர்கள் சொல்வதைப் போல அதிலே அந்த சத்து இருக்கிறது, இந்த சத்து இருக்கிறது என்று பிரித்து சொல்ல நான் விரும்பவில்லை. துத்தநாகம் இருக்கிறது, இரும்பு இருக்கிறது, பாஸ்பரஸ் இருக்கிறது, கால்சியம் இருக்கிறது என்று அடுக்கிக் கொண்டே போவார்கள். இது அவசியமற்றது. உண்ணும் உணவை முழுமையான தானியங்களாக உண்ணும் போது அதிலே இருக்கக்கூடிய எந்த சத்து உடலுக்கு தேவை என்பதை உங்கள் உடல் தீர்மானித்துக் கொள்ளும். பொறுப்பை உங்கள் உடலிடம் விட்டுவிடுங்கள். நன்கு மென்று உமிழ்நீர் கலந்து உட்கொள்ளும் உணவு உடலுக்கு தேவையான சத்துக்களை தாமாகவே வழங்கிவிடும். மீதியான உணவின் கழிவுகளை குடற்பகுதிகளில் இருக்கக்கூடிய கோடானு கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் செரித்து மலப்பையிலே தள்ளிவிடும். இது இயல்பாக உடலிலே நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. மனித உடல் என்பது ஏதோ ஒரு உடல் அல்ல. இந்த ஒரு உடலுக்குள்ளே பல லட்சம் கோடி உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆங்கிலத்திலே சொல்வதென்றால், human body is not a single, human body is a universe. இதை புரிந்து கொள்ள வேண்டும். மனித உடல், உடலுக்குள்ளே ஒரு உலகமே இருக்கிறது. உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் வாழ்வதற்கு தேவையான உணவை உண்ண வேண்டியது மனிதர்களின் கடமையாகிறது. எனவே உண்ணும் உணவிலே மிகவும் கவனமாகவும் கருத்தாகவும் இருங்கள். நிறைய பழ வகைகள், தானிய வகைகள், கொட்டைகள், பருப்புகள் ஆகியவற்றை உணவிலே சேர்த்துக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும்.
மருத்துவம் என்று சொல்வதை காட்டிலும் உணவு என்று அதை சரி செய்து கொள்வது சாலச் சிறந்தது. எந்த வகையான உணவு? நல்ல கசப்பு தன்மை உடையவை அனைத்து கீரைகளுமே. கீரைகளை நிறைய உட்கொள்ளுங்கள். குறிப்பாக முருங்கை கீரையிலே உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இருக்கின்றன. முருங்கைக்கீரையை ஒரு கைப்பிடி அளவு கொண்டு வந்து சிறிது சீரகம், மஞ்சள் தூள் போட்டு சூப்பாக வைத்து உப்பு சேர்க்காமல் புளி சேர்க்காமல் குடித்து வரும்போது நல்ல சத்துக்களை அது கொடுத்துவிடும். இந்த சூப்பு வகைகளாக உட்கொள்வது மிகவும் சிறந்தது. உணவிலே இப்படிப்பட்ட மாற்றங்களை செய்து கொள்வது அவசியம். ஒரு நாளிலே இது மாற்றம் தெரிந்து விடுமா என்றால் இல்லை. சில காலம் பிடிக்கத்தான் செய்யும். பொறுமை மிக மிக முக்கியமான ஒன்று. காத்திருந்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்து மருத்துவத்திலே இதற்கான தீர்வை பார்க்க வேண்டுமா என்றால் இதற்கான தீர்வு யுனானி மருத்துவத்திலே இருக்கிறது. லபூப் சகீர், லபூப் ஹபீர் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டு லேகியம் போன்ற மருந்துகள் இருக்கின்றன. இவை சித்த, ஆயுர்வேத, யுனானி மருந்துகள் விற்கக்கூடிய கடைகளிலே கிடைக்கும். லபூப் ஹபீர், லபூப் சகீர் என்கிற அந்த இரண்டு மருந்துகளை முறையாக உட்கொண்டு வரும்போது மிக அற்புதமாக விந்தணுக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதை பார்க்க முடியும். அதுபோல மருந்து கடைகளிலே மன்மத சிந்தாமணி லேகியம் என்கிற லேகியம் கிடைக்கும். இந்த லேகியமும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. இவற்றை வாங்கி பயன்படுத்தி வரலாம். அதே போல சிலாசத்து பற்பம் கோல்டு, சிலாஜத்து பஸ்பம் கோல்டு என்கிற வகையிலே மாத்திரைகள் கிடைக்கின்றன. இவை அருமையான முன்னேற்றத்தை தரக்கூடியவையாக இருக்கின்றன. இந்த மருந்துகளை முறைப்படி வாங்கி உட்கொள்ளும் போது நிச்சயமாக விந்தணுக்களின் எண்ணிக்கை கணிசமாக உயர்வதை பார்க்க முடியும். அதன்றியும் விந்தணுக்களுக்குள்ளே உறுதித்தன்மையும் பலம் பொருந்திய விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கும் இது உதவியாக இருக்கும். வெறும் மருந்துகள் மாத்திரம் போதுமானவை அல்ல. உணவிலே கவனமாக இருக்க வேண்டும். நாம் உண்ணக்கூடிய தானியங்கள், முழு தானியங்கள், குறிப்பாக முளைக்கட்டிய பயிறு வகைகள் நல்ல பலனை விளைவுகளை கொடுக்கக்கூடியவை. இவற்றை சரியாக செய்து வந்தாலே நல்ல விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். அதே வேளையிலே உடலிலே வெப்பம் அதிகரிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. அதிகரித்த வெப்பம் காரணமாக அடிவயிற்றிலே சூடு உண்டாகி அது மூத்திரப்பை மற்றும் புராஸ்டேட் சுரப்பிகளிலே தாக்கத்தை ஏற்படுத்தி, விதைகளிலே தாக்கத்தை ஏற்படுத்தி விந்தணுக்கள் உற்பத்தியாவதற்கு இடையூறாக மாறிவிடக்கூடும். ஆகவே தினமும் ஒரு அரை மணி நேரம் தண்ணீரிலே கழுத்தளவு மூழ்கியிருந்து குளிப்பதற்கான சூழலை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும்.
அப்படி குளிக்கும் போது அன்றன்றைக்கு உள்ள உஷ்ணம் தணிந்துவிடும். காலையிலே குளித்து விட வேண்டும். காலையிலே என்றால் அதிகபட்சமாக ஒரு ஏழு மணிக்குள்ளாக நல்ல குளிர்ந்த நீரிலே, கழுத்தளவு நீரிலே மூழ்கி இருக்கும்படியாக ஏதாவது குளத்திலோ ஆறுகளிலோ மூழ்கி இருந்து குளித்தால் உடல் வெப்பம் தணிவதற்கு உதவியாக இருக்கும். ஆறு மாதத்திற்கு ஒரு முறை மலமிளக்கிய மருந்துகளை கொண்டு பேதிகை சாப்பிட்டுக் கொள்வதும் நல்லது. உணவிலே அறுசுவைகளும் சரியாக இருக்கும்படியாக பார்த்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. இவற்றை சரியாக செய்யுங்கள். குறிப்பாக நாம் இங்கே சொல்லிய லபூப் சஹீர், லபூப் ஹபீர், சிலாஜத்து மாத்திரை கோல்டு மற்றும் தானிய வகைகள் இவைகளை எல்லாம் உட்கொள்ளும் போது குறைந்தபட்சம் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு இச்சா பத்தியம் கடைபிடிக்க வேண்டும். இச்சா பத்தியம் என்பது உணவிலே கட்டுப்பாடு இருப்பது மட்டுமல்ல, தாம்பத்தியம் வைத்துக் கொள்ளக்கூடாது. நாற்பத்தி எட்டு நாட்கள் வரையிலும் நிச்சயமாக தாம்பத்தியம் வைத்துக் கொள்ளக்கூடாது. ஒருவேளை விந்தணுக்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருந்து கடுமையான பாதகம் ஏற்பட்டிருந்தால் குறைந்தபட்சம் மூன்று மண்டலம், நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு நாட்களாக மூன்று மண்டலங்களுக்கு இதை கடைபிடிக்க வேண்டும். குறைந்தபட்சம் தொன்னூற்றாறு நாட்களுக்கு பிறகு விந்தணுக்களின் பலம் எப்படி இருக்கிறது என்பதை பரிசோதித்து பார்க்கலாம். அது நல்ல பலன்களை கொடுக்கவும் கூடும். இவற்றை சரியாக கடைபிடித்து வந்தால் நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஆரம்ப காலத்திலே மருத்துவம் செய்து வந்த போது இந்த மருந்துகளை தேவைப்பட்டவர்களுக்கு பரிந்துரை செய்திருக்கிறோம். நல்ல விளைவுகளும் கிடைத்திருப்பதை பார்த்திருக்கிறோம். உங்களிடத்திலே முக்கியமான ஒன்றை சொல்லியாக வேண்டும். இதை சொன்ன உடனே, ஐயா இந்த மருந்துகளை நீங்கள் எங்களுக்கு தருவீர்களா, செய்து கொடுப்பீர்களா, நேரிலே வந்தால் மருத்துவ ஆலோசனை பெறலாமா என்றெல்லாம் கேட்டுவிடாதீர்கள். நான் மருத்துவம் செய்வதை நிறுத்திவிட்டேன். பல வருடங்கள் ஆகிவிட்டன. மருந்துகள் தயாரித்து கொடுப்பதும் இல்லை. இதை பல பதிவுகளிலே சொல்லியிருந்தாலும் கூட தொடர்ந்து நம்மிடத்திலே மருந்து வேண்டும் என்று கேட்பவர்களும் நம்மை நேரில் சந்தித்து மருத்துவ சிகிச்சையை மேற்கொள்ள விரும்புவதாக சொல்பவர்கள் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கிறது. தமிழகத்திலே எண்ணற்ற சிறந்த மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களிடத்திலே நீங்கள் மருத்துவம் செய்து கொள்ளலாம். நாம் இங்கே சொல்லி இருக்கக்கூடியவை ஒரு அளவிற்கு பலன் தரக்கூடியவை. இதை அனுபவபூர்வமாக நாம் பார்த்திருக்கிறோம். முயன்று பாருங்கள். உங்களுக்கு வெற்றி கிடைக்க பராபரத்தை வேண்டுகிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.